Praise the Lord. இந்த அருமையான நாளிலே இந்த உயர்த்தும் சிந்தனைக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். கர்த்தர் நல்லவர். இந்த நாளிலே அவருடைய அளவில்லாத கிருபைகளை, அவருடைய இரக்கங்களை உங்கள் மேல் காட்டுவாராக. உங்களுடைய எல்லா காரியத்தையும் அவர் ஜெயமாக முடித்து கொடுப்பாராக. கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. இந்த நாளிலே கூட நாம் பார்க்கின்ற தியானம் என்னவென்றால், சொஸ்தம் அடைய வேண்டும் என்று விரும்புகிறீர்களா? விடுதலையாக்கப்பட வேண்டும் என்று விரும்புகிறீர்களா? இந்த காரியத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். சிலர் பாருங்க, அவர்களுக்கு ஏற்பட்ட நோய் நீண்ட நாட்களாக அவர்கள் வியாதியினால் வருத்தப்பட்டு வருகிறதுனால, நீண்ட நாட்களாக அந்த வியாதி அவர்கள் சரீரத்தில் இருக்கிறதுனால அது கூடயே பழகி போயிருப்பாங்க. அதை விட்டு வெளியே வர வேண்டும் என்ற ஒரு ஆசையோ விசுவாசமோ அவர்களுக்கு இருக்காது. அந்த ஆசையவே விட்டு விட்டிருப்பார்கள். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அவர்கள் சொஸ்தமடைய வேண்டும் என்று விரும்புகிறார்களா? எல்லாரும் ஜெபிப்பாங்க, கூட இருக்கிறவங்க ஜெபிக்கலாம். ஆனால் ரியலாக அவங்க கிட்ட நம்ம போய் கேட்டோன்னா, சொஸ்தமடைய வேண்டும் என்று விரும்புகிறீர்களா அப்படின்னு அவங்க ஆனஸ்டாக ஆன்சர் பண்ணாங்கன்னா அவர்களுடைய உண்மையை நாம் புரிந்து கொள்ள முடியும். இப்படி தான் பாருங்க, கிறிஸ்து எருசலேமுக்கு ஒரு முறை போன போது அங்கே 38 வருடமாய் ஒருவன் வியாதியஸ்தனாய் இருந்தான். அங்கே பெதஸ்தா என்னப்பட்ட ஒரு குளம் இருந்தது. அந்த குளத்தை ஒவ்வொரு முறையும் ஒரு சில முறை தேவ தூதன் வந்து ஒரு தூதன் வந்து கலக்குவான். அப்பொழுது எப்பேற்பட்ட வியாதியுள்ள மனுஷனாக இருந்தாலும் முதல்ல அந்த குளத்துக்குள்ளே இறங்குற மனுஷன் சொஸ்தமாவானான். இப்படி அங்கே 38 வருடங்களாக வியாதிப்பட்ட ஒரு மனிதன் இருந்தான். இந்த கதை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். 38 வருஷமா வியாதியுள்ள ஒரு மனுஷன் எப்படியாவது நம்ம உள்ள குதிச்சு சொஸ்தமாயிடலாம் அப்படின்னு அவன் காத்திருக்கிறான். அவனிடத்துல இயேசு கிறிஸ்து வருகிறார். அவன்கிட்ட வந்து அவர் கேட்கிறார் பாருங்க, 6வது வசனம், யோவான் 5வது அதிகாரம் 6வது வசனம். இந்த வசனம் சொல்லுகிறது, படுத்திருந்த அவனை இயேசு கண்டு அவன் வெகு காலமாய் வியாதியஸ்தன் என்று அறிந்து அவனை நோக்கி, சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்டார். பாருங்க, 38 வருஷமா அவன் அங்கதான் இருக்கிறான். அவனை பார்த்து இயேசு சொல்லுகிறாரு, சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா? ஏன்னா அவர் வந்து அவனை டெஸ்ட் பண்றாரு. நிஜமாவே இவனுக்கு விருப்பம் இருக்கிறதா, வியாதியிலிருந்து சுகமடைய வேண்டும் என்று இவன் சொல்லுகிறானா அப்படிங்கிறத வந்து இயேசு அவனிடத்துல கேட்கிறாரு. அவனுடைய பதில் பாருங்க. அதற்கு வியாதியஸ்தன் சொல்றான், ஆண்டவரே, தண்ணீர் கலக்கப்படும் போது என்னை குளத்தில் கொண்டு போய் விடுகிறதுக்கு ஒருவரும் இல்லை, நான் போகிறதுக்குள்ளே வேறொருவன் எனக்கு முந்தி இறங்கி விடுகிறான் என்றான். அவன் பாருங்க, அப்ப என்ன சொல்ல வரான்னா, தண்ணி கலக்கப்படுறதை நான் பார்த்துருக்கிறேன், மனிதர்கள் சுகமடைகிறதை நான் பார்த்துருக்கிறேன், ஆனா என்னால உள்ள போய் குதிக்க முடியல, என்னை யாராவது ஒரு ஆள் தூக்கி கொண்டு போய் தான் உள்ள விடணும், அப்படின்னா நான் சொஸ்தமாக விரும்புகிறேன் அப்படிங்கிறத அவன் எக்ஸ்பிரஸ் பண்றான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து அவனை நோக்கி சொல்லுகிறார், எழுந்திரு, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்றார். உடனே அந்த மனுஷன் சொஸ்தமாகி தன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்து போனான் அப்படின்னு பார்க்கிறோம். இயேசு அவனை குணமாக்கி விட்டார். அந்த பெதஸ்தா குளத்துல பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வியாதியஸ்தன் மட்டும் கிடையாது, நிறைய வியாதியஸ்தர்கள் இருந்தார்கள். நிறைய பேர் அங்கே இருந்திருப்பாங்க கண்டிப்பா.
ஆனால் இயேசு கிறிஸ்து ஸ்பெசிஃபிக்காக இந்த ஒரு மனுஷங்கிட்ட போய் அவர் பேசுகிறார். வெகு நாள் சொஸ்தமடையாமல் இருந்த ஒரு மனிதன். இதை குறிப்பாக கர்த்தர் செய்தார். என்னன்னா, இன்னைக்கு நம்முடைய குடும்பத்திலேயோ இல்லை யாரோ ஒருவர் நமக்கு தெரிந்தவரோ வெகு நாட்களாக வியாதிஸ்தராக இருக்கிறவர்கள் சொஸ்தமடைய வேண்டும் என்றால் சொஸ்தமடைய வேண்டும் என்ற ஆசை, அந்த விசுவாசம், அந்த எதிர்பார்ப்பு அவர்களுக்குள் இருப்பது அவசியம். ஆனால் இத்தனை பேர் இருந்தப்ப கூட ஏன் இவங்கிட்ட அப்படி போனாரு, இயேசு கிறிஸ்து கிட்ட போனார்னா, இவன் 38 வருடங்களும் இவன் காத்திருக்கிறான். அவன் கிவ் அப் பண்ணி போகல அந்த இடத்த விட்டு. எத்தனையோ எத்தனையோ முறை தேவதூதர்கள் வந்து கலக்குகிறத பார்த்தவன், சரி இனி நமக்கு நடக்காது, நம்மளை யாரும் தூக்கி உள்ள கொண்டு போய் விட மாட்டாங்க, நம்மளாலே போக முடியாதுன்னு கிவ் அப் பண்ணிட்டு அவன் போகல. அவன் அங்கேயே காத்திருந்தான் சொஸ்தமடைய வேண்டும் என்று. அந்த ஒரு ஆட்டிடியூடை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். நாம் சுகமடைய வேண்டுமா? நாம் சுகமடைய வேண்டும் என்கிற ஆசை எத்தனை நாட்களானா என்ன, எவ்வளோ பழைய வியாதியாக இருந்தால் என்ன, கர்த்தர் என்னை சுகமாக்குவார். அவருடைய வாக்கு தத்தங்கள், அவருடைய வார்த்தைகள் உண்மையுள்ளது, அவருடைய வல்லமை உண்மையுள்ளது என்பது காத்திருக்கிற மனிதர்களை நிச்சயமாக கர்த்தர் சுகமாக்குவார். எத்தனையோ டெர்மினல் டிசீஸ் உள்ள மனிதர்களை கர்த்தர் சுகமாக்கி இருக்கிறார். ஈவன் இந்த காலகட்டங்களில் கூட மரண படுக்கையிலிருந்து அநேகரை கர்த்தர் சுகமாக்கி இருக்கிறார். உங்களையும் எல்லாரையும் கர்த்தர் சுகமாக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார். இது வெறும் தெய்வீக சுகத்துக்கு மட்டும் இல்லை. பாருங்க, வாழ்க்கையில சில பிரச்சனைகளோடு இருக்கிற மனிதர்கள் ரொம்ப நாட்களா, 1 வருஷம், 2 வருஷம், 5 வருஷம், 10 வருஷமா இதே பிரச்சனையில இருந்துட்டேன் பிரதர், இதே குடும்ப தகராறுல இருந்துட்டேன் பிரதர், இதே வேலை பிரச்சனையில இருந்துட்டேன், இது இப்படியே போட்டோம் அவ்வளோதான் அப்படின்னு இருக்கிற மனிதர்கள் உண்டு. ஆனால் நீங்கள் விடுதலையாக வேண்டும் என்று விரும்புகிறீர்களா? அப்படியே பிரச்சனையிலேருந்து பழகிட்டு பிரச்சனையோடய வாழ்ந்துடலான்னு நீங்கள் முடிவு பண்ணிருக்கீங்களா? நீங்கள் வாயில சொல்லலாம், மேபி இல்லை இல்லை நான் விடுதலையாகணும்னு விரும்புகிறேன். ஆனால் உங்கள் உள் மனசில் உங்களை நீங்களே கேட்டு பாருங்கள். You may be settled with the problem, you don't want to come out of it. So அந்த டீப் டிசையர் வந்து நம்முடைய வாழ்க்கையில் இருக்கணும். அப்படி இருக்கும்போது கர்த்தர் நம்மை எழுந்து நடக்க செய்கிறவராக இருக்கிறார், நம்மை விடுதலையாக்குகிறவராக இருக்கிறார். இந்த தேவன் உங்களை குணமாக்குவாராக, விடுதலையாக்குவாராக. God bless you. ஒரு சின்ன ஜெபம் செய்கிற கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். நல்ல பிதாவே, உம்மை துதிக்கிறேன்ப்பா. இந்த வசனத்தை கேட்கிற ஆண்டவரே, எந்த சகோதர சகோதரிக்கும் ஆண்டவரே அவர்களுக்கு தேவையான நன்மைகளை கர்த்தர் தருவீராக ராஜா. வெகு நாள் காத்திருக்கிற ஆண்டவரே, அந்த நன்மைகள் அவர்கள் வாழ்க்கையில உண்டாகட்டும். ஆண்டவரே, தெய்வீக சுகத்துக்காக காத்திருக்கிற மனிதர்களுக்கு இயேசுவின் நாமத்தில் இப்பொழுதே விடுதலை உண்டாகட்டும், இப்பொழுதே சுகம் உண்டாகட்டும் ஆண்டவரே. இயேசுவே, எல்லா பிரச்சனைகள் கட்டுகள் இயேசுவின் நாமத்தில் உடைக்கப்பட்டு ஆண்டவரே ஒரு விடுதலையும் சமாதானமும் நன்மைகளும் ஆசீர்வாதங்களும் ஆண்டவரே இது கேட்கிறவர்கள் வாழ்க்கையில் உண்டாகும்படியாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். Thank you. God bless you.